அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, பெரும் எழுச்சியோடு இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள். எப்பொழுதுமே அரசியல்ல சொல்லுவாங்க, பெண்களும் இளைஞர்களும் வீதிக்கு வந்துவிட்டால் பெரிய அரசியல் புரட்சி களத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வாங்க. அப்படிப்பட்ட அரசியல் புரட்சி என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா சகோதர சகோதரிகள், பெண்கள் எல்லோரும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள், குழந்தைகளோடு தாய்மார்கள் எல்லோரும். முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், இது உங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக அரசியல் மாற்றம் நடக்கும். அதே நேரத்தில் லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு மக்கள் பிரதிநிதியாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி என் annamalai செயல்படுவான் என்கின்ற முழு நம்பிக்கையோடு இங்கே நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். ஐயா, இந்த தேர்தலை பொறுத்தவரை தாய்மார்களே, இது கட்சியை பார்த்து ஓட்டு போடுற தேர்தல் இல்லை. இந்தியாவில சில தேர்தலை மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுவோம். எந்த கட்சியாக இருந்தாலும் கூட சில தேர்தல் மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுவோம். அப்படிப்பட்ட தேர்தல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து நாம் வாக்களிக்கின்றோம். கடந்த பத்தாண்டுகளாக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய பிரதமர் அவர்கள் தன்னுடைய தாய் இறந்த பொழுது கூட வெறும் இரண்டு மணி நேரம் ஈமச்சடங்குகளை இருந்துவிட்டு அரசு விழாக்களை மறுபடியும் பங்கேற்ற ஒரு கடமை உணர்வு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இன்னைக்கு மூன்றாவது முறையாக நம்ம முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். நாம் எல்லோரும் கூட தீர்மானம் செய்திருக்கின்றோம், இன்னும் வலிமையாக, ஆழமாக, பலமாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பிரதமர் அவர்களை அமர்த்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் ஐயா, பிரதமர் அங்கே வலிமையாக அமரும் பொழுது நம் உள்ளூருக்கு என்ன பிரயோஜனம்? எப்படி நம்முடைய உள்ளூர் பிரச்சனையை நாம் தீர்ப்பது? விவசாய பிரச்சனையாக இருக்கட்டும், தண்ணி பிரச்சனையாக இருக்கட்டும், எங்க இருக்கக்கூடிய விசைத்தறி பிரச்சனையாக இருக்கட்டும், தொழிற்சாலைகள் பிரச்சனையாக இருக்கட்டும், அதையெல்லாம் பாராளுமன்றத்தில் எடுத்து பேசுவதற்கு ஒரு மனிதன் வேண்டும். அந்த மனிதன் பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்க வேண்டும். அதுவும் ஆளும் கட்சியை சார்ந்த அந்த மனிதன் இருக்கும் பொழுது வேகமாக வேலை செய்ய முடியும். பத்தாண்டுகளாக மோடி இருந்தும் கூட இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌன விரதம் காத்ததால கோயம்புத்தூர் பகுதிக்கு வர வேண்டிய நல்ல திட்டங்கள் எதுவும் வரலைங்க ஐயா. அதனால்தான் உங்கள் முன்னால் நான் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். இந்த முறை மோடி அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யும் பொழுது உங்களுடைய அன்பு தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயும் நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். உங்களுக்கு சேவகனாக இருப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஐயா, நம்முடைய கனவு பெருசுங்க ஐயா. ஒரு காவல்துறை அதிகாரியாக பத்தாண்டு காலம் பணி செய்துவிட்டு அரசியல் இருக்கேன். அதுவும் தமிழக அரசியல போராடி கொண்டிருக்கின்றேன். இவர்கள் மத்தியில போராட்டம் தான் எனக்கு வாழ்க்கையே, தினமும் சண்டை உங்களோட. காரணம், தமிழக அரசியல் இருக்கக்கூடிய அரசியலும் நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசியலும் முற்றிலும் வேறுபட்ட அரசியல். நம்முடைய அரசியல் என்பது லஞ்ச லாவண்யம் இல்லாம, ஜாதி சாராம, மக்களை மக்களால் பார்த்து வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய அரசியல். ஆனா எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் வேறு விதம். எதாக இருந்தாலும் கூட நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும், நமக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், இப்படித்தான் எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் இருக்கு. அதை எல்லாம் உடைப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்.
அதனால பெரியவர்களை, தாய்மார்களை மறந்து விடாதீர்கள். ஒரு நல்ல மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். உங்களிடம் அதிக நேரம் பேச வேண்டும் என்கின்ற ஆசையை நான் பத்து மணிக்கு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. இன்னும் மூணு பாயிண்ட்டுக்கு போன மக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்த பதிமூன்று நாட்கள் நீங்கள் அண்ணாமலையாக வாக்கு சேகரிக்கணும். தாய்மார்கள், பெரியவர்கள் இருக்கிறீங்க. என்னால எல்லா வீட்டுக்கும் வர முடியாதுங்கம்மா, நேரம் குறைவா இருக்கு. எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கி மக்களை சந்தித்து அவங்க கையை பிடித்து அன்பு பாராட்டி வாக்கு கேட்க வேண்டும் என்கின்ற ஆசை. இருபத்தி ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய தொகுதிங்க, பெரிய தொகுதி. அதே நேரத்தில் நான் மாநில பிரச்சாரமும் செய்து கொண்டிருக்கின்றேன். முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிக்கு போனோங்க ஐயா. அதனால்தான் உங்ககிட்ட நான் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். என்னால் எல்லாத்தையும் போய் பார்க்க முடியாது. ஆனா உங்களுக்கு என்னை பற்றி தெரியும். நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள்ட்ட என்னை பற்றி சொல்லணும், மோடி ஐயாவை பற்றி சொல்லணும், தாமரையை பற்றி சொல்லணும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்க வாக்கு சேகரிக்கணும். காரணம், நான் போராடுவது உங்கள் குழந்தைகளுடைய தலைமுறைக்காக. குழந்தைகளுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேங்க. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எங்கிட்ட விட்டுருங்க, அது என்னுடைய பொறுப்பு. தரமான கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, வேலை வாய்ப்பு, தொழிற்சாலைகள் எல்லாம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னை அர்ப்பணித்து முழுமையாக நான் மாற்றி காட்டுகின்றேன். ஆனா இந்த பதிமூன்று நாட்கள் மட்டும் நீங்கள் எனக்காக எல்லா வீடுகளுக்கும் சென்று தாய்மார்களை எல்லாம் சந்தித்து annamalai ஓட்டு போடுங்க, முதல் பட்டன் அமுத்துங்க, தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று அன்போடு நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள், தாய்மார்கள், அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து நம்மோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். இந்த பகுதியினுடைய மாவட்ட கவுன்சிலராக இருக்கக்கூடிய அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவங்க நம்மோடு இருக்கிறாங்க. கோபால் சாமி அவங்க இருக்கிறாங்க. அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல அண்ணன் முரளி அவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர், அவரும் கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் ஒன்று வச்சிருக்கிறீங்க. சூலூர் தாலுகா முத்துக்கவுண்டன்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நான்காயிரம் மக்கள் வசிக்கும் முதலிபாளையம் கிராமம் தேசிய நெடுஞ்சாலை எண் ஐநூத்தி நாற்பத்தி நான்குக்கு வடக்கு இருக்கு.